ரீடிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு சடனாக என்ன மாதிரியான எனர்ஜியில் நீங்கள் இருக்கீங்க? ஏதாவது மெசேஜ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? மதர் நேச்சர், மதர் நேச்சர் அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான மெசேஜஸ் அதுன்னு பார்க்கலாம். சடனாக மதர் நேச்சர் மைண்டில் வராங்க. மதர் நேச்சர் ஏதாவது உங்களுக்கு மெசேஜ் கொடுக்குறாங்களான்றதை பார்க்கலாம். சரியா? Mother nature message. Okay, என்ன ஆழ்ந்த சிந்தனை, ஆழ்ந்த சிந்தனை. டெய்லி டெய்லி மோட்டிவேட் பண்ணாலும் அந்த ஒரு ஆழ்ந்த சிந்தனை சில விஷயங்கள் டிசிஷன் எடுக்கிறதுல, சில விஷயங்கள் சில விஷயங்கள் டிசிஷன் எடுக்கிறதுல ஏதோ யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ ஒர்க் விஷயமா இருக்கலாம். சில பேர் சில பேர் ஏதோ ஒரு விஷயமா யோசிச்சுட்டு இருக்கீங்க. சேடுன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கான பாத்து என்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் என்ன சூஸ் பண்ண போறீங்கன்றது உங்கள் உள்மனசுக்கு தெரியும். இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயம், ஒரு இமோஷ்னலி சில விஷயங்கள் சேஞ்ச் பண்ணணுன்றதும் உங்களுக்கு தெரியும் லைஃப்பில். ஆனால் சேஞ்ச் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கான அந்த விக்ட்ரி, இந்த சக்ஸஸ், உங்கள் லைஃப் சேஞ்சிங்கான விஷயங்கள் இருக்குன்றது நல்லாவே உங்களுக்கு தெரியும். இதைத்தான் நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். சக்ஸஸ் இதுதானே எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கான நேரம் வரும்போது கொஞ்சம் ஸ்லைட்டாக கொஞ்சம் ஏதாவது அதான் சொல்லுவாங்க, ஒரு பயம், கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு நியூ லைஃப்குள்ளே போகும்போது கொஞ்சம் பதட்டம்ன்றது இருக்க தான் செய்யும். கொஞ்சம் கன்ஃபியூஷன் வர்றது நியாயம்தான்.
சில பேர் நீங்கள் சூஸ் பண்ண பாதையில் வந்துட்டு சடனாக அந்த பிரிட்ஜு மேலே நீங்கள் போகணுன்னு நினைக்கும் போது ரொம்ப நாளாக தென்படாத ஏதோ ஒரு விஷயமா இருக்கலாம். அதுதான் நான் அந்த பிரிட்ஜுன்னு சொல்கிறேன். அந்த பிரிட்ஜில் சடனாக இன்னொரு ஒரு ரெண்டு டனல்ஸ் தெரிகிற மாதிரி இருக்குது. மேபி ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு சடனாக வந்துட்டு லைஃப்பில் அப்பியர் ஆகியிருக்கலாம். ஏதாவது நான் உள்ளேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அட்டண்டன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஏதோ ஒரு விஷயம் சில பேருக்கு. சில பேருக்கு உங்கள் life partner, ex partner, ex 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 இல்லை சில பேருக்கு ஏதோ நீங்கள் இதுக்கு முன்ன நீங்கள் டீல் பண்ண ஏதோ ஒரு விஷயம் டீல் பண்ணி அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிட்டு வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து திரும்ப வந்து உங்களுக்கு அட்டன அட்டண்டன்ஸ் போட்டிருக்கிற மாதிரி இருக்குது. என்ன விஷயமா இருக்கும்? இன்னும் டீட்டெயில் வேணுமே, டீட்டெயில்டாக தெரிஞ்சிக்க வேண்டும். வேறு என்ன விஷயம், அது என்ன விஷயம்? கிளாரிட்டி தான் கேட்கிறேன். ஓகே ஓகே லைஃப்பில் ரிலேட்டிவ்ஸில் சில பேர் வந்துட்டு உங்களுடைய ஃபேமிலியில் ஏதோ சில விஷயங்கள் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சி நீங்கள் மூவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் போகணுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கும் போது இந்த கார்ட்ஸில் பார்ப்பா. லைஃப்பில் வந்துட்டு சம்டைம்ஸ் கடவுள், யூனிவர்ஸ் எல்லாருமே வந்துட்டு ஒரு டபுள் செக் பண்ணுறதுக்காக சில விஷயங்கள் லைஃப்பில் திரும்ப எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் mother nature, like five of cups, five five of pentacles. First உங்களுக்கு வந்துட்டு அந்த விஷயத்துக்கான ஒரு சில விஷயங்களை தெரியப்படுத்துவாங்க. அந்த விஷயம் உங்கள் லைஃப்பில் இருந்ததால் என்ன மாதிரியான பிரச்சனைகள், என்ன மாதிரியான சில சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க, அந்த விஷயம் உங்கள் லைஃப்பை விட்டு போனதுக்கப்புறம் என்ன மாதிரியான சில சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் ஒரு நீங்கள் திரும்ப ஃபேஸ் பண்ணுறீங்க, அந்த விஷயம் நீங்கள் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ மைண்டாக கொஞ்சம் இதுவாக இருந்ததுக்கப்புறம் திரும்ப அந்த சேம் விஷயத்துக்கு உங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த டைம் உங்களுடைய மைண்ட் செட், உங்களுடைய சில விஷயங்கள் எப்படி மாறுது என்னன்றதை பற்றி ஒரு டபுள் செக் பண்ணுற மாதிரி இருக்குது. கொடுக்குற மாதிரி கொடுத்து கொஞ்சம் திரும்ப அதை கொஞ்சம் அப்படியே தூக்கிட்டு <laughs> எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப யூனிவர்ஸ் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக ஏற்படுத்தின ஒரு சுச்சுவேஷன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ சில பேர் நீங்கள் இருக்கிறீங்க. என்னடா இது நடக்குது லைஃப்பில், நம்ம எவ்வளோ தான் நம்ம வந்துட்டு ஃபேஸ் பண்ணுறது ப்ராப்ளம்ஸை, திரும்ப திரும்ப யாருன்னா ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்து நின்றுட்றாங்களே, ஏதோ ஒரு கவுன்சிலிங் ஒரு ஏதோ ஒரு விஷயமாவே போயிட்டுருக்குதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாமே நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு என்ன சொல்கிறது, நிறைய விஷயங்கள் நீங்கள் மூவ் ஆன் பண்ணி வந்துட்டங்க. இருந்தாலும் இப்போ திரும்ப புதுசு புதுசாக கிளம்பி வருது, என்னது இதுன்னு சொல்லிட்டு திரும்ப நீங்கள் யோசித்து அதுக்கான ஒரு கிளாரிட்டி கிடைக்கணுன்றதுக்காக அதிகமாக திங்க் பண்ணிகிட்ருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வர சமயத்தில் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் திரும்ப வருகிற வர்றது ஜஸ்ட் உங்களுடைய universe universe God, mother nature எல்லாருமே வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டபுள் செக் பண்ணுறது தான் உங்களுக்கு இந்த மாதிரி சில சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் ஹேண்டில் பண்ணணுன்றது கன்ஃபர்மேஷன். டபுள் செக் பண்ணுறாங்க யூனிவர்ஸ், உங்களுக்கு டபுள் செக் பண்ணுறாங்க. ஓகே, அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு ஜாலியாக ஒரு ஏதோ கேம் விளையாடுற மாதிரி ஜஸ்ட் நார்மலாக அந்த சுச்சுவேஷனை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியல, ஜஸ்ட் காமா காமா அமைதியாகிடுங்க, எந்த ரியாக்டும் பண்ணாதீங்க. தானாக அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பண்ணணுன்ற பண்ணணுன்றது உங்களுக்கு தானாகவே மைண்டில் வரும். அந்த டைம் நீங்கள் யோசித்து நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். ஓகே, இதுதான் மதர் நேச்சர் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். உங்களை அலர்ட் பண்ணியிருக்கிறாங்க யூனிவர்ஸ், இந்த மாதிரி ஒரு கேம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு ஃபீல் உங்கள் மைண்டில் வந்துட்டுருக்கு. திரும்பவும் லைஃப்பில் வந்துட்டு அட்டண்டன்ஸ், சில பேர் சில விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் திரும்ப அட்டண்டன்ஸ் போடுறாங்க, நீங்கள் நீங்களாக இருங்கன்னு சொல்லிட்டு. Okay, take care, God bless.